வணக்கம் நண்பா. வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நம் முழு கவனமும் நமது இலக்கின் மீது இருக்க வேண்டும். நமது இலக்கிற்காக செயல்படும் போது அதில் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட வேண்டும். அனைத்திற்கும் மேலாக ஒழுக்கம் வேண்டும். இன்று வெற்றியாளர்கள் அனைவரின் வாழ்க்கையை நோக்கினாலும் அனைவரிடமும் பொதுவாக இருக்கும் ஒரு பண்பு என்ன தெரியுமா? அதுதான் ஒழுக்கம். அதை வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயம். கனவுகள் நிஜமாக வேண்டும் என்றால் நாம் கனவுகளுக்காக உழைக்க வேண்டும். உங்கள் கனவை இலக்காக மாற்றுங்கள். அதை அடைவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பட்டியலிடுங்கள். அதை செய்வதற்கு என்ன கால அளவு வேண்டும் என்று நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அந்த கால அளவுகளுக்குள் ஒவ்வொன்றாக செய்து முடிக்கத் தொடங்குங்கள். அப்படி செய்தால்தான் உங்கள் கனவை நிஜத்தில் அடைய முடியும். இல்லை என்றால் கனவு கனவாகவே போய்விடும். விழிப்புடன் செயலாற்றுங்கள், வெற்றி அடைவீர்கள். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது உங்களை நீங்களே முடியும் என்று ஊக்கப்படுத்திக் கொண்டு முன்னோக்கி நகர்ந்து செல்லுங்கள். பெரும்பாலான கடினமான சூழ்நிலைகளே நமது வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொண்டு வருகிறது. எனவே அத்தகைய கடினமான சூழல் உங்கள் முன் தோன்றினால் நின்று விடாமல் துணிவுடன் எதிர்கொண்டால் வெற்றி உங்கள் கைகளில். வாழ்க்கையில் புதிதாக எதையாவது பெரிய அளவில் செய்ய நினைக்கும் போது அதில் அபாயம் சேர்ந்தே இருக்கும். அந்த அபாயங்களை சந்திக்க தயாராக இருக்கும் மனிதனே அதில் தோல்விகளை தாண்டி வெற்றி பெறுகிறான். வாழ்க்கையில் தோல்விகளை சந்திக்க தயாராக இல்லாமல் சொகுசு வட்டத்திலேயே அமர்ந்து கொண்டு ஒரு மனிதனால் வெற்றி பெற முடியாது, வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. எனவே சொகுசு வட்டத்திலிருந்து வெளியே வந்து போராடத் தொடங்குங்கள். வெற்றி உனதே. உங்களது இன்றைய நிலையை வைத்து உங்கள் வாழ்க்கையை சரியாக இல்லை, நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று வருந்தாதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் பின்னடைவுகளை சந்தித்து இருக்கலாம், ஆனால் அது தோல்வி அல்ல. உண்மையான தோல்வி என்பது பின்னடைவுகளைக் கண்டு உங்கள் முயற்சியை கைவிடுவதுதான். எத்தகைய தோல்வி அடைந்தாலும் அதை பாடமாக எடுத்துக்கொண்டு முயற்சியை நிறுத்தாமல் செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் வெற்றி அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் எவன் ஒருவனுக்கு தனது தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றத் தெரிந்திருக்கிறதோ அவனே வாழ்க்கையை மிக ஆழமாக புரிந்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். அத்தகைய மனிதனே முன்னேறுகிறான், வாழ்க்கையில் பெரிதாய் சாதிக்கிறான். தடைகளை வாய்ப்பாக, சவால்களாக பார்க்க பழகுங்கள். அதை கடந்தால் வெற்றி உங்கள் கைகளில். உனது வாழ்க்கையில் திருப்புமுனை என்பது எப்பொழுது தோன்றும் தெரியுமா? இந்த உலகமே உன்னை நம்பவில்லை என்றாலும், உன்னால் முடியாது என்று கூறினாலும், அத்தகைய சூழ்நிலையிலும் உன்னை நீ முழுமையாக நம்பி முடியும் என்ற மன உறுதியுடன் செயலில் இறங்கும் போதே உனது வாழ்க்கையின் திருப்புமுனை தொடங்குகிறது.
உன் வாழ்க்கை தோல்வியிலிருந்து வெற்றிக்கு மாறுகிறது. உங்கள் லட்சியத்திற்கும் வெற்றிக்கும் இடையே பாலமாக அமைந்திருப்பது ஒழுக்கம்தான். உன்னிடம் எத்தகைய திறமை இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. ஒழுக்கம் உள்ளவர்களிடத்தில் திறமைகள் கொஞ்சம் இருந்தால் கூட அவர்கள் பெரிதளவில் வெற்றி பெறுகிறார்கள். எனவே ஒழுக்கத்தை கடைபிடிக்கத் தொடங்குங்கள், வெற்றி அடைவீர்கள். கடந்த காலம் என்பது உங்களை எப்பொழுதோ கடந்து விட்டது. அதையே எண்ணிக்கொண்டிருந்தால் அதில் ஏற்பட்ட துயரங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதாலும் உங்கள் நிகழ்காலத்தின் பொன்னான நேரத்தை தான் வீணாக்குகிறீர்கள். நிகழ்காலத்தை ஒரு புதிய வெள்ளை காகிதமாக நினைத்துக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் நினைத்த விஷயங்களை முழு ஆர்வத்துடனும் ஈடுபாடுடனும் செய்யத் தொடங்குங்கள். கடந்த காலத்தில் நிகழ்ந்த அனைத்தையும் மறந்துவிட்டு நிகழ்காலத்தை முழுமையாக வாழத் தொடங்கினால் கடந்த காலத்தில் இழந்த அனைத்தும் எதிர்காலத்தில் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். துன்பம் வரும்போது சிரிப்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஆனால் அப்படி சிரிக்க பழகிக் கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பங்களும் உங்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ளலாம். நீ மற்றவர்களை உயர்வாக நினைக்க வேண்டாம், அது உனக்குள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும். உன்னை உயர்வாகவும் நினைக்க வேண்டாம், அது உனக்குள் தான் என்ற கர்வத்தை உருவாக்கும். நாம் அனைவரும் சமம் என்று நினைத்தால் மட்டுமே சமத்துவம் பிறக்கும், நட்பு மலரும். உனக்குள் எவ்வளவு சோகங்கள் இருந்தாலும் மற்றவர்கள் முன் மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டிக்கொள்ளுங்கள். இங்கு உன் மனதில் இருக்கும் வலிகளைக் கண்டு அதை சரி செய்யும் மனிதர்களை விட அதை மேலும் அதிகரிக்கும் மனிதர்களே அதிகம். உன் சோகங்களை தீர்க்க உனக்குள் நீயே பயணிக்கத் தொடங்கு. உன்னை நீயே ஏற்றுக்கொள்ள பழகு. காலம் அனைத்தையும் மாற்றும் என்று நம்பு. மகிழ்ச்சியாக வாழும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள். வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறும். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் உன்னிடம் ஏற்கனவே என்ன இருக்கிறது, உன் திறமைகள் என்ன, உன் பலம் என்ன என்று உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லாததை நினைத்து வருந்தி ஏங்குவதால் உனக்கு பயன் ஏதும் இல்லை. உன்னிடம் இருக்கும் விஷயங்களை முதலில் கொண்டாடத் தொடங்குங்கள். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறும் வழிகளை கண்டறியுங்கள். அதுவே வெற்றியின் ரகசியம். தவறுகளே செய்யாத மனிதன் புதிதாய் எதையும் முயற்சிக்கவில்லை என்றே அர்த்தம். வாழ்க்கையில் நாம் செய்யும் முயற்சியில் தவறு நேர்வது என்பது இயற்கையானதே. அந்த தவறுகளை நாம் பாடமாகத்தான் பார்க்க வேண்டும். அந்த தவறுகளை சரி செய்து மீண்டும் முயற்சிக்கும் மனநிலையை உருவாக்க வேண்டும். அத்தகைய மனநிலையே உனக்கு வெற்றியை தேடித்தரும். எந்த ஒரு இலக்கிற்காகவும் நீ தீவிரமாக முயற்சித்தால் அதை நீ அடைந்தே தீருவாய். நம் முயற்சியில் என்றுமே நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. நம்மை நாம் முழுமையாக நம்பி எந்த செயலில் இறங்கினாலும் அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். நம்பிக்கையுடன் கூடிய ஆர்வமும் முயற்சியும் உன் இலக்கை நோக்கிய பயணத்தில் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை வெற்றியடையச் செய்யும்.
நீ வாழ்க்கையில் தவறவிட்ட வாய்ப்புகளை எண்ணி வருந்திக் கொண்டே இருக்காதே. மீண்டும் அது உன்னிடம் வரப்போவதில்லை. அதனால் அடுத்து என்ன செய்வது என்று நிகழ்காலத்தில் உன் அடுத்த கட்ட முயற்சிகளை எடுக்கத் தொடங்கு. நீ தவறவிட்ட வாய்ப்பை விட பெரிய வாய்ப்பு உன் கண்முன் தோன்றலாம். அதை பயன்படுத்தி நீ வெற்றி அடைந்து கொள்வாய். எல்லா மனிதனையும் உன்னால் என்றுமே திருப்திப்படுத்த முடியாது. ஒரு மனிதனுக்கு நல்லவனாக தெரிந்தால் இன்னொரு மனிதனுக்கு நீ கெட்டவனாக தெரியவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீ உன் சொந்த குணத்தை என்றுமே எவருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதே. அப்படி இருக்கும்போது உன்னை நாடி வரும் உறவுகளே உண்மையான உறவுகள். அதுவே என்றும் நிலைத்து நிற்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.